தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை சந்திப்பதற்கு அதிமுக தயாராகி வருகிறது. தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோவை மேட்டுப்பாளையத்தில் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். இதற்கான பிரச்சார பாடல் மற்றும் லட்சினை வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுகவினரால் புரட்சித் தமிழர் எழுச்சி பயணம் என்றும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கின்ற வாசகங்களுடன் இரட்டை இலை சின்னத்தில் பின்னணியில் ஒற்றை கையை உயர்த்தி பிடிக்கும் வகையில் லட்சினை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். சுற்றுப்பயணத்தின் போது ஒளிபரப்ப உள்ள வீடியோ மற்றும் பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. இவன் சரித்திரம் போற்றும் சாமானியன் என்ற தலைப்பில் உருவாகியுள்ள இந்த பாடல் கட்சியினரை உற்சாகப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்னை பற்றி சொல்கிறார், எதிர்க்கட்சி தலைவர் இப்போதுதான் மக்களை சந்தித்து பேசுகிறார் என்று. முதலமைச்சர் என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக் கொண்டு அவரை பற்றி அவரே பேசிக் கொண்டிருக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி காட்டமாக பதிலளித்தார். நான் எப்போதும் இயல்பாக மக்களோடு இருப்பவன். நான் எப்போதும் மக்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். அவர்களோடு பேசிக் கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் தான் மக்களின் குறைகளை அறிந்து அவர்களின் குரலாக நானும் அதிமுகவும் உழைத்து வருகிறோம். அதனையடுத்து மிக முக்கியமான அத்தியாயம்தான் இந்த எழுச்சி பயணம். தேர்தல் பிரச்சாரம் தானே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், தேர்தல் பிரச்சாரம் தான். ஆனால் இந்த பயணத்திற்கு மிகப்பெரிய நோக்கம் ஒன்று இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணத்தின் நோக்கமே விடியா ஸ்டாலின் மாடல் ஆட்சியின் செயல்களை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவர்களிடம் மாற்றத்திற்கான நம்பிக்கையை விதைப்பதுதான். இந்த பயணம் மற்றொரு காரணத்திற்காகவும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தினந்தோறும் பாலியல் கொடுமைகள், கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி என்று நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கிறது. அதிமுக மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். திமுகவை வேரோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கினார். ஜெயலலிதா அவர்கள் சிறப்பான ஆட்சியை தந்தார். முப்பது ஆண்டுகளுக்கும் மேல் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி புரிந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தோம். இந்தியாவில் முதன்மை மாநிலம் என்று பெயர் பெறுகின்ற அளவுக்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை செய்தோம். இந்த பயணத்தின் நோக்கம் கடந்த ஐம்பது மாத திமுக ஆட்சியில் மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கொடுமைகள் அத்தனையையும் பட்டியலிட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்லி இந்த ஆட்சியை அகற்றுவதுதான். அதுவே எங்கள் லட்சியம் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கும் அதிமுக தமிழ்நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. மக்களை நேரடியாக சந்தித்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்துச் செல்வோம் என கூறும் அதிமுகவால் திமுகவுக்கும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்படுமா என்ற கலக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்படுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் திமுக அளித்த ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளில் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமலே உள்ளன. இதையெல்லாம் மக்களிடம் எடுத்து கூற இருக்கிறார். கடந்த தேர்தலில் பொய் பிரச்சாரம் மூலமாகவே திமுக ஆட்சிக்கு வந்ததை சுட்டிக்காட்ட உள்ளாராம். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அந்தந்த மாவட்டங்களின் பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் எடுத்து கூறி அதிமுகவுக்கு ஆதரவு திரட்டப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி. இவருடைய சுற்றுப்பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பாஜகவின் மேலிடம் எண்ணுகிறது. அதன் அடிப்படையிலேயே ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பும் அவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் எடப்பாடியின் இந்த சவாலான பேச்சுக்கள் ஒருவிதமான அரசியல் தாக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படுத்தும் என்றுதான் பார்க்கப்படுகிறது. பொதுவாக மக்கள் மத்தியிலும் அந்த கருத்துக்கள் தான் நிலவி கொண்டு இருக்கிறது. இதற்கு எதிராக ஸ்டாலின் என்ன செய்ய போகிறார், திமுக என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.